ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொளியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. சுக்கிர பகவான் சூரிய பகவானோட கூடவே வருவார். ஆக்சுவலாக முதல்ல புதன் தான் கூடவே வருவார். அதுக்கப்புறம் அப்படியே கூட வர்றது இந்த சுக்கிர பகவான். அதனாலேயே ஒரு முப்பது நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக அவர் வந்து ராசி மாறி சூரியனோட இணைஞ்சு வருவார். ஒன்று சூரியனுக்கு முன்னாடி, இல்லைன்னா சூரியனுக்கு பின்னாடி. அதனால தான் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாலே ஒரு உண்மையான ஜாதகம் எது அப்படின்னு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பொய் ஜாதகம் எதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா, சூரியன் எங்கே நிற்கிறாரோ அதுக்கு முன்னும் பின்னும் சுக்கிரன் இருக்கணும், புதனும் அதே மாதிரி இருக்கணும். அப்போ தான் புதன் ஒன்று அஸ்தங்கமாக இருக்கும், இல்லை வக்கரமாக இருக்கும், இல்லை சேர்ந்து இருப்பாங்க. டிகிரி வைஸ் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருந்தால் தான் அந்த ஜாதகம் உண்மையான ஜாதகம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் மற்ற கிரகங்கள் எங்கே இருக்குங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் பகிருண ரோகாதிபதி, துலாத்துக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் அஷ்டமாதிபதி. அதனால இவர் வந்து சந்தோஷத்தையும் கொடுப்பார், கொஞ்சம் பாடங்களையும் கொடுப்பார் இந்த ரெண்டு ராசிக்குமே. ஏன்னா சந்தோஷத்தை சந்தோஷமா அப்படி லிமிட்டாக எடுத்துக்கணும். எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி, என்னதான் அமிர்தம் அப்படின்னாலும் அது அளவுக்கு அதிகமாக குடித்தா அதுவே விஷமாயிடும் அப்படின்னு சொல்றப்படுது. அப்போ இந்த சந்தோஷத்தை சிற்றின்பத்தை அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். சிற்றின்பத்தை சிற்றின்பமாகவே எடுத்துக்கணும். பேரின்பத்தை நம்ம எவ்வளோ எடுத்துனாலும் அது வந்து எதுக்குமே இது இல்லை, சூப்பராக போகும். அதனால இந்த சுக்கிர பகவான் ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதனால தான் இந்த பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரெல்லாம் பிறந்த உடனே சுக்கிரதசை தான் ஆரம்பம். குட்டி சுக்கிரன் இந்த மூணு பேருக்குமே வந்து வாழ்க்கையில் எப்போவுமே வந்து ஆரம்பம் ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாடங்களை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு சந்தோஷத்தை கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போது இதுவரைக்கும் அவர் வந்து துலாம் ராசியில ஆட்சி அமைத்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப அற்புதம். இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். ஐந்தாம் பார்வையை குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். இந்த சுக்கிர பகவான் குரு பகவான் ரெண்டு பேரும் அப்படியே ரொம்ப அற்புதமாக ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போறாங்க. அந்த வகையில இந்த சுக்கிர பகவான் இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குருவின் விசாகம் நாலாம் பாதத்துல சஞ்சாரம் பண்றார். இது குறுகிய காலம். ஏன் அப்படின்னா விசாகம் நாலு நாலாவது பாதம் மட்டும்தான் விருச்சிக ராசியில வரும்.
மற்ற மூன்று மூன்று பாதங்கள் வந்து துலாம் ராசியில் போயிடும். அதனால இந்த விசாகம் நாலாம் பாதம் அப்படிங்கும்போது தான் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு மூணே நாள் தான் அந்த விசாகம் நாலாம் பாதத்தில் குருவோட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்றார் சுக்கிர பகவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஏன்னா விருச்சிக ராசியில பார்த்தீங்கன்னா விசாகம் நாலாம் பாதம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அனுஷம், கேட்டை, இந்த மூணு நட்சத்திர பாதங்கள் தான் ஒன்பது பாதங்கள் அடங்கியது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் பகவானோட ராசியில இந்த மூணு நட்சத்திரத்துல இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார் இந்த காலகட்டங்கள்ல. அப்ப சில ராசிகளுக்கு அற்புதமான பலாபலங்களை கொடுப்பார், சில ராசிகளுக்கு சின்ன சின்ன பாடங்களை கொடுப்பார். எப்படி இருந்தாலுமே சந்தோஷம் உண்டு. ஏன்னா ஏழாம் பறவையை பார்க்கறதுனால ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு சந்தோஷம் கண்டிப்பா கிடைக்கும் எல்லாருக்குமே. இருந்தாலும் கொஞ்சம் அந்த சில ராசிகள் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியா இந்த நம்ம ஆன்மீகம் பிளஸ் சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வரீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப உத்வேகமா இருக்கு. நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு ஆவல் வருது. அதேமாரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோக்ராமெல்லாம் வந்து நீங்கள் எந்த வீடியோ கிளிப்பையும் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே முழுசாக பார்த்தீங்கன்னா நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆக இந்த சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில இருந்துக்கிட்டு சில ராசிகளுக்கு அற்புதமான பலாபலன்களையும் சில ராசிகளுக்கு சிலவித பாடங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையும். சரி, இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? ஹிமகுந்தம் நாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். பார்கவம்னாலே வெள்ளி, சுக்கிர பகவான். சுக்கிர பகவான கடாட்சம் கண்டிப்பாக நமக்கு இந்த ஸ்லோகம் சொல்றதுனாலே கிடைக்கும். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான துலாம் ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. சுக்கிர பகவான் உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிநாதனும் அவர் தான், அஷ்டமாதிபதியும் அவர் தான். அதனால தான் துலாம் ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பாங்க நிறைய பேர், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த அஷ்டமாதிபதியும் அவர் தாங்கிறதுனால இந்த சந்தோஷத்துக்காகவே எல்லாத்தையும் வாரி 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 டயபெட்டிக் பேஷண்ட். கரெக்டா? ஆக ராசிநாதனை ராசிநாதனா நினச்சிக்கோங்க, சந்தோஷம். அஷ்டமாதிபதி அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். எட்டாம் இடம் நாடினா உடல் ஆரோக்கியம் தான், ஆயுள் ஆரோக்கியம். கரெக்டா? எப்போவுமே ஸ்லோகத்தில் கூட வரும் ஆயுள் ஆரோக்கியம் அப்படின்னு தான் வரும்.
ஆயுள் ஆரோ ஆயுர் ஆரோக்கிய அபிவிருத்தியர்த்தம் அப்படின்னு தான் வரும். ஏன் அப்படின்னா ஆயுள் நல்லா இருக்கணும்னா ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், அபிவிருத்தியாக இருக்கணும் அப்படின்னு. அப்போ இந்த எட்டாம் இடத்த அதிபதி அப்படிங்கும்போது நம்ம கேராக எடுக்கணும். உடம்பை கவனிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஆக இந்த துலாம் ராசி அன்பர்கள் இன்னும் கொஞ்சம் கஷ்டத்துலேருந்து வெளியில் வரல இருக்கீங்க, பரவாயில்ல. குரு வந்து உங்களுக்கு ரொம்ப இதில் இருக்கார். ஏன்னா இந்த குரு வந்து உங்களுக்கு பெரிய ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ். எப்படின்னா குரு இருக்கிற ஸ்தான பலம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. அதே தான் அவர் வக்கரம் அடைஞ்சாலும் நல்லது தான் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானும் பகை கிரகம். அப்போ கண்டிப்பாக ஒரு பகையாளி வக்கரமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். நினச்சதை சாதிச்சுக்கலாம், அவனை உள்ளே வச்சு பூட்டியாச்சு அப்படிங்கிற மாதிரி. ஆக இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசிநாதன் அஷ்டமாதிபதி. துலாம் ராசி அப்படின்னாலே சித்திரை மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், சுவாதி உடைபடாத நட்சத்திரம், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு. விசாகம்னாலே கொஞ்சம் கோபம் இருக்கும், ஆனால் குணம் இருக்கும். முருகப்பெருமான் நட்சத்திரம். சுவாதி யோசிச்சு அடிப்பாங்க, நரசிம்ம சுவாமி யோசிச்சு அடிப்பாங்க. மிருகசீரிஷ அதாவது சித்திரை மூன்று நான்கு அப்படின்னாலே என்ன, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்படியும் அப்படியும் இருப்பாங்க, ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க, சந்தோஷமும் இருக்கும், அதிரடியும் இருக்கும், அப்படி இருக்கும். ஆக இந்த சித்திரை மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு ஆகிய பாதங்கள் அடங்கியது இந்த துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்கள் சுக்கிர பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிநாதன் அஷ்டமாதிபதி. இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசியில் இருந்தார். ஜென்மராசி அப்படின்னாலே சந்தோஷம்தான் எப்போவுமே. இந்த சுக்கிரன் புதன் இருந்தாலே ரொம்ப விசேஷம். ஆக ஜென்மராசியில் இருந்தால் என்னென்னா ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானம் ரொம்ப அற்புதமாக இருப்பார். வாழ்க்கை துணை என்றைக்குமே வாழ்க்கை துணை ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலே நம்மளும் சந்தோஷமாக இருந்த மாதிரி தான். கரெக்டாக? இப்போ ஒன்றும் இல்லை, புருஷங்காரன் வீட்டுக்கு போகிறான் அப்படின்னா பொண்டாட்டி சந்தோஷமாக அவனுக்கு காஃபி கொடுத்து சாப்பாடு போட்டால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அவனுக்கு. வள்ளு வள்ளுன்னு விழுந்தாள்னா. அதேமாரி பெண்ணாகட்டும், புருஷங்காரன் நல்லபடியாக இருக்கணும், சந்தோஷமாக அவளை அழிச்சின்னு போ சினிமாவுக்கு ட்ராமாக்குன்னு போயிட்டு வந்தால் சந்தோஷமாக இருக்கும். வள்ளு வள்ளுன்னு விழுந்தான்னா. ஆக இந்த ஜென்மராசியில் இருந்துட்டு ஏழாம் பறவை ஏழாம் இடத்தை பார்த்தாலும் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்ததுங்க. இப்போ அந்த ஜென்மராசி ஆட்சி அமைக்கிறதை விட்டுட்டு இப்போ எங்கே வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்துட்டார். ரெண்டாம் இடம் அப்படின்னாலே சூப்பரோ சூப்பர். ஏன்னா ரெண்டாம் இடம் எல்லாருக்குமே பணபரம். ரெண்டு பதினொன்று பணபரம். பணம் வரணும், எல்லாருக்கும் பணம் இருந்தால் தாங்க சரியா. இந்த பணம் வரக்கூடிய அந்த இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் வர்றது ரொம்ப விசேஷம். தனவரவு தாராளமாக கிடைக்கும், நீங்கள் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன். அதுவும் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குருவோட பார்வையும் இருக்கா, ஐந்தாம் பார்வை.
ஸோ அற்புதமான பலன்கள். சரி, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா நேரா அவர் என்ன பண்றாரு, இந்த குரு பகவான் அப்படியே வக்கரத்துலேயே வந்து பின்னாடி போயிடுறார், மிதுன ராசிக்கு போயிடுறார். மிதுன ராசிக்கு போனாலும் ரொம்ப விசேஷம். என்னென்னா ஒன்பதாம் இடத்துல மறைந்தாலும் உங்களுக்கு அற்புதமான மறைந்த பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார், வக்கர பலன்களை. அந்த அதே மாதிரி அங்கே இருந்துட்டு உங்கள் ஜென்மராசியை பார்க்க போறார், சந்தோஷம். ஸோ ஆக மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு பயிற்சி. அதேமாரி விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் நினச்சே பார்க்க மாட்டீங்க, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சில சான்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். நிறைய வருமானம் வர்றதுக்கு எல்லா வேலைகளையும் செய்வீங்க. பல விதங்களிலும் வருமானம் வரணும்னு நினைப்பீங்க, அந்த பல விதங்களிலும் வருமானம் வரும் உங்களுக்கு. நீங்கள் எதிர்பார்க்காதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூன்று ஆறு கூடிய அதிபதி குரு பகவானின் விசாகம் நாலாம் பாதத்தில் வரார். மூணே நாட்கள் தான். இந்த மூணு நாட்களில் உங்களுக்கு ஒரு சூறாவளி மாதிரி ஒரு வருமானம் வந்துடும். இந்த மாதத்துக்கு தேவையான பணம் உங்கள் வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. முயற்சிகளின் மூலமாக, நல்லா கவனிங்க, முயற்சிகளின் மூலமாக கண்டிப்பாக. அதேமாரி கடன் சுமை குறைய போகிறது. உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் வச்சது தான் டாப், அந்த மாதிரி வரும். இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு ஐந்து குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷ நட்சத்திர கலவர இந்த நேரத்தில் பொருள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொருள்னா அந்த பொருள் இல்லை, பின்னாடி கை காமிப்பானே இப்படி எடுப்பானே, அது கிடையாது. விலை உயர்ந்த பொருள், வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடணும்னு சந்தோஷமாக வாங்கி போட்டுருவீங்க. அதுமாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக இருக்கும். திடீர்னு போயிட்டு வருவீங்க, எதிர்பார்க்கவே மாட்டீங்க, நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க. போகணுமா போக வேண்டாமான்னு நினச்சி நினைப்பீங்க, டக்குன்னு போயிட்டு வந்துடுவீங்க. என்றைக்குமே எந்த இதாக இருந்தாலும் ஆன்மீகம் தாங்க மனசுக்கு அமைதியாக இருக்கும். நீங்கள் ஒன்றுமே வேண்டாம், சினிமாவுக்கு போங்க, பீச்சுக்கு போங்க, பார்க்குக்கு போங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் அதே சமயம் இந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க. அதுக்காக கண்டதை பார்த்துன்னு இருக்கக்கூடாது. நமக்கு தெரிஞ்சவா யாராவது வராளா, பிரசாதம் கொடுக்குறாளா, என்ன பிரசாதம், புளியோதரையா சக்கரை பொங்கலா, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க, அமைதியாக அமைதியாக உட்காருங்க, கண்டிப்பாக ஒரு பெரிய இது இருக்கும். ஆக ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒன்பது பன்னிரெண்டு கூடிய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் தந்தையார் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார்.
தந்தையாரோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மூத்த உடன்பிறப்பு சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருப்பாங்க. நீங்கள் என்னென்னலாம் சொன்னீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு செஞ்சு தருவாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய பாக்கியம் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? கண்டிப்பாக கிடைக்கும். அற்புதமான குடும்ப ஒற்றுமை. கண்டிப்பாக குடும்பத்தில் ஒற்றுமை தாங்க வேணும். பைசா முன்ன பின்ன இருந்தால் கூட அட்ஜஸ்ட் ஆகிடும், சாப்பாடு முன்ன பின்ன இருந்தால் கூட அட்ஜஸ்ட் ஆகிடும். ஆனால் அந்த சண்டை சஞ்சரவு இல்லாமல் ஒரு குடும்பம் இருக்கும், அந்த குடும்பம் தான் பாக்கியவான். இந்த நேரத்தில் எதிர்பாராத ஒரு செலவு உங்களுக்கு இருக்குங்க. அதுமாரி எதிர்பாராத பயணம் ஒன்று இருக்குது. எப்போ? ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளேயும் எதிர்பாராத ஒரு பயணம் உங்களுக்கு இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, மருத்துவ செலவுகள் வராது. சரியா? சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். தினந்தோறும் காலையில் எழுந்தோடனே ஓம் ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மியை நமக, எட்டு லட்சுமி உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவார். தனம் தானியம் வித்யா எல்லாம் ஓடி வந்துடும். எல்லா லக்ஷ்மியும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண ஆரம்பிச்சிருவார். அப்போ காலையில் எழுந்தோடனே ஓம் ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மியை நமக அப்படின்னு சொல்லுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு சுக்கிர ஹோரையில் இதே ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மியை நமக சொல்லிட்டு காஃபி குடிங்க. காலையில் ஆறுலேருந்து ஏழு எழுந்து குளிச்சுட்டு, காலையில் எழுந்தோடனே காஃபிலாம் குடிக்காதுங்க, குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் காஃபி குடிங்க. அன்றைய பொழுது மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய பொழுதுகளும் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.